Hi guys, today challenge.
Hi guys, today challenge sea food challenge.
இப்போ பாருங்க, சீ ஃபுட்ல வந்து நண்டு இருக்கு, நண்டு வறுவல் இருக்கு, செனாகுனி பெரட்டல் இருக்கு, மீன் வறுவல் இருக்கு, எறா கிரேவி இருக்கு, அப்புறம் வந்து மீன் குழம்பு இருக்குன்னா தக தகன்னு இருக்கு. இப்போ வந்து
இந்த கேம்ல யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்கன்ட்டு பார்க்கலாம்.
ஸோ வந்து யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்கிறான்றது தான் சேலஞ்சு. நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா சுட சுடன்னு இருக்கு குழம்பு.
செம்ம சூப்பர் கைஸ்.
நல்லா காரமாக இருக்கு குழம்பு.
ஃபஸ்ட்டு செனாகுனி பெரட்டலை ட்ரை பண்ணலாம்.
எறா கிரேவி.
சொல்ல வார்த்தையே இல்லை, எங்கள் அம்மாவோட கை பக்குவமே தனி சுவை தான்.
அம்மா ஜூஸியாக இருக்கு.
எறா இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது கைஸ். இங்கே பாருங்க, எறா பாருங்க எப்படி இருக்கு,
செம்ம ஃபிஷ் ஃப்ரை. செம்ம மொறு மொறுன்னு இருக்கு மீன். அம்மா
செம்ம டேஸ்ட்டு கைஸ். ஆனால் இங்கே பாருங்க, வெறும் முள்ளு மட்டும் வருது. நம்ம லெக் பீஸ் எடுக்கிற மாதிரி முள்ளு மட்டும் வருது. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
வேற லெவல்.
இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, சொல்லக்கூட முடியல, செம்ம டேஸ்ட்டு.
அப்படியே எல்லாத்தையும் ஒரு ஒரு கை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மீன், செனாகுனி பெரட்டல், எறா கிரேவி அப்படியே வச்சு சாப்பாடை வச்சு அப்படி ஒரு டேஸ்ட்டு.
இந்த சுவை தனி சுவை. செம்ம சூப்பர்.
செம்ம ஃபுல்லாகிடுச்சு கைஸ்.
பாருங்க, இதில் ரைஸ் ஃபுல்லாக காலி, தொட்டுக்கிறது மட்டும் தான் இருக்குது. அவ்வளோதான், வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இந்த கேமோட வின்னர் நான் தான்.
நானும் தான் கைஸ்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.